என்னடா பண்ணுவீங்க? கேஸ் தானே போடுவீங்க. அவர் பேசுகிற பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப vulgar அவர் பேசுகிறாரு. நான் இது வரைக்கும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு நாலாந்தர பேச்சாளர்கள் தான் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் இப்படி பேசுவாங்க. நாலாந்தரன்னா அதுக்கும் கீழே, இப்போ ஒரு வட்ட செயலாளர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் கீழே யாராவது ஒருத்தர் இருந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இந்த பேச்சுக்கள்லாம் இருக்கு. அவருக்கு தைரியம் இருந்தா இந்த பேரை சொல்லி இந்த பாடலை இப்போ ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அந்த வர்ணாசிரமம் சரின்னு சொல்லிட்டு தைரியமா பேச சொல்லுங்க. ஏற்கனவே அருந்ததியர்கள் பத்தி வந்தேரிகள்னு பேசி வழக்கு சந்திச்சுக்கிட்டு இருந்தார் அவரு. kaliammal பிசுறுன்றது, மசுறுன்றது, குசுறுன்றது, உசுறுன்றது, இது என்ன வேணா நீ சொல்லிட்டு போ, அது kaliammalோட கவலை. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரை வந்து நீங்க வந்து நீங்க பேசுறது என்பது வந்து எல்லை மீறிய, எல்லை தாண்டிய பயங்கரவாதம். இது வந்து திமுகவை எதிர்க்கிறவங்களுக்காக இவர் செய்யறாரா, இல்ல திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்காக செய்யறாரா, இல்ல பாஜக சொல்லி செய்யறாரா, ரைட்டா? இல்ல seeman மேல ஏற்கனவே வெளிநாட்டு நிதி உதவி சம்பந்தமான புகார்கள்லாம் இருக்கு, அதுல எல்லாம் வந்து மத்திய அரசு காப்பாற்றும்னு ஒரு உறுதி ஆர் எஸ் எஸ் கிட்ட இருந்து கிடைச்சதுனால இந்த வார்த்தைகளை அவர் யூஸ் பண்றாரா? போயும் போயும் உன் தகுதிக்கு இந்த மூஞ்சி தானே கிடைச்சது, யார் விஜயலட்சுமி மூஞ்சி, இந்த மூஞ்சி தானே கிடைச்சதுன்னு என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டா. எந்த பொண்டாட்டியாவது அப்படி கோச்சுப்பாளா? இந்த இந்த அசிங்கமான மூஞ்சியை பார்க்காத இன்னொரு அழகான மூஞ்சியை பாருன்னு எந்த பொண்டாட்டியாவது சொல்வாளா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman kalaignar karunanidhi அவர்கள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு அவர் ஒரு சாதி பெயர் சண்டாளன் அப்படின்ற ஒரு சாதி பெயரை வைத்து ஒரு பாடியது, அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் பாடுறாரு, அதற்கு பிறகு இவர் மீண்டும் பாடுறாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆஹ் sattai durai murugan இது தொடர்பாக கைதும் செய்யப்பட்டார். இந்த நேரத்துல வந்து சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்துல, நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்துல அவர் பேசும் பொழுது மீண்டும் அந்த சாதி பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். கலைஞர் அவர்களை குறிப்பிட்டு சண்டாளன் என்ற வார்த்தை அப்படின்றது. அந்த பேச்சுல சொல்லும் பொழுது இந்த இந்த வார்த்தையை பயன்படுத்த வேணாமா, சரி நான் வேற வார்த்தையை பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு கடைசியாக மீண்டும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இது ஆக்சுவலா ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் ஒரு சாதி பெயரை குறிப்பிட்டு பேசுவது, அதுவும் ஒரு மறைந்த ஒரு முக்கியமான தலைவரை பேசுவது அப்படின்றது எதை உணர்த்துகிறது?
முக்கியமான தலைவரை வந்து விமர்சிக்கும் போது அந்த பாட்டை அவர் பாடுறதுன்றது நான் வந்து ரொம்ப நாளா கேட்டிருக்கேன். ஏடிஎம்கே உடைய பாட்டு, ஜெயலலிதா காலத்துல எழுதப்பட்ட பாட்டு. சண்டாளர் அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறது தவறு அப்படின்னு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்டே இருக்கு, ரைட்டுங்களா? இந்த வார்த்தைய வந்து மறுபடியும் அவர் பயன்படுத்துறார். என்னடா பண்ணுவீங்க, கேஸ் தானே போடுவீங்க. அவர் பேசுற பேச்சுல பாத்தீங்கன்னா ரொம்ப vulgar அவர் பேசுறாரு. நான் இது வரைக்கும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். இதுல வந்து ஒரு நாலாந்தர பேச்சாளர்கள் தான் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் இப்படி பேசுவாங்க. நாலாந்தரன்னா அதுக்கும் கீழே, இப்போ ஒரு வட்ட செயலாளர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் கீழே யாராவது ஒருத்தர் வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இந்த பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஆனா ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு நாலாந்தரமா பேசக்கூடிய விஷயம் என்பது இல்ல. இப்ப திருச்சி எஸ்பி வருண் கூட அவர் மேல இது தொடர்பா ஒரு புகார் கொடுத்திருக்காரு. சோ இன்னைக்கு அந்த சாதியோட பேரை சொல்லி அவர் பேசுறாரு அப்படின்னா அவர் இன்டர்ன் எதை ஆதரிக்கிறாரு? வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறார். அதுல இருந்தானே அது வருது. வர்ணாசிரமம் இப்ப வர்ணாசிரமம் சொல்லுது, அந்த சண்டாளர் அப்படின்றதுக்கான விளக்கம் வந்து வர்ணாசிரமத்துல ஒரு முறை தவறி பிறந்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனாலதான் வந்து அந்த சாதிக்கு அந்த பேரும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வர்ணாசிரமத்தை ஏத்துக்கிறவங்க சொல்றாங்க. அப்போ seeman வர்ணாசிரமத்தை ஏத்துக்கிறாரா? கேட்டா அவருக்கு தைரியம் இருந்தா இந்த பேரை சொல்லி இந்த பாடலை இப்போ ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அந்த வர்ணாசிரமம் சரின்னு சொல்லிட்டு தைரியமா பேச சொல்லுங்க. ஏற்கனவே அருந்ததியர்கள் பத்தி வந்தேரிகள்னு பேசி வழக்கு சந்திச்சுக்கிட்டு இருந்தார் அவரு. சரி, இந்த வார்த்தைய சொல்லாடல அவர் உபயோகிக்கிறார். இதுல என்ன டெக்னிக்கலா ஒரு பாயிண்ட்ல தான் seeman வந்து ஸ்கோர் பண்ணி அதை என்ன பண்ண முடியும் உங்களை அப்படின்னு கேட்கிறார். அதாவது sattai durai murugan இந்த பாட்டை பாடும் பொழுது புகார் கொடுக்கப்பட்டது. அந்த புகாரை கொடுத்தவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அந்த ஒரு பாயிண்டை வச்சு நீதிபதி வந்து இவருக்கு வந்து நீதிமன்ற காவல் தேவையில்லைன்னு அவரை வந்து விடுவிக்கிறாங்க. sattai durai murugan வந்து விடுவிக்கிறாங்க. அப்போ அது ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ sattai durai murugan மேல வந்து நீங்க வழக்கு தொடு தொடுப்பீங்க, நான் வந்து இப்படி பாடினா நீங்க வழக்கு தொடு தொடுங்கடா பார்க்கலாம் அப்படின்றது. இதுக்கு நான் நல்ல உதாரணம் வந்து seeman சாருக்கு சொல்றது என்னன்னா, நீங்க வந்து ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட பாருங்க. அவர் வந்து அவருடைய யூடியூப்ல வந்து சவுக்கு சங்கர் வந்து ஏடா கூடமா பேசினார் முதல்ல, ரைட்டுங்களா? நீதிமன்ற நீ நீதிமன்றத்துல வேலை செய்யக்கூடிய பெண் பணியாளர்களை பற்றி ஏடா கூடமா பேசினாரு. அதுக்காக ஒரு கண்டெம்ட்டை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் எடுத்து அவர் சிறைக்கு அனுப்பினாரு. அவர் இனிமேல் பட்டு நான் அப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்தாரு. மறுபடியும் காவல்துறையில வேலை செய்யக்கூடிய பெண்களை பத்தி ரொம்ப இழிவா பேசினார். இழிவா பேசினதுனால மறுபடியும் ஆஹ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் கைது செய்யப்பட்டாரு, சவுக்கு சங்கரும் கைது செய்யப்பட்டார். அதுல வரக்கூடிய தீர்ப்புல, இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு வந்த தீர்ப்புல ஆஹ் இப்படி நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதை வந்து நீங்க அந்த தவறுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் உங்க சேனலை நாங்க முடக்க கூடாது? அப்கோர்ஸ் ஒரு சேனலை முடக்கிறது வந்து நம்ம ஆதரிக்கல, என்னைக்குமே நம்ம ஆதரிக்க மாட்டோம், அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. ஆனா இன்டர்ன் வந்து வரக்கூடிய தீர்ப்பு என்பது வந்து ஆஹ் அதுவும் ஒரு கருத்துரிமை தான். நீங்க சொல்றீங்க என்ன கேஸ் போட்டுருவீங்க அவ்வளவுதானே அப்படின்றதானே நீங்க சொல்லக்கூடிய விஷயம். இது எல்லாமே நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு. எந்த நீதிமன்றம் வந்து sattai durai murugan மேல வந்து பாதிக்கப்பட்ட சண்டாளர் வகுப்பை சார்ந்தவங்க ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அதோட எஃபெக்ட் வந்து அவர் நீதிமன்ற காவலுக்கு போயிருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை மீறி இப்பொழுது வந்து ஆஹ் நீங்க விடுவிக்கப்படுறீங்க அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் கிரவுண்ட்ல sattai durai murugan விடுவிக்கப்படுறாரு. இதே டெக்னிக்கல் கிரவுண்ட் வந்து சீமானுக்கு அப்ளை ஆகாது. இவர் ஏற்க ஏற்கனவே இந்த சாட்டை துரைமுருகனே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினா தவறு அப்படின்னு ஒரு காணொலியில ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சீமானும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து முதல் முறையா யூஸ் பண்ணல அவர், இப்போ வந்து கலைஞரை பத்தி பேசுறது வந்து ரெண்டாவது முறையா யூஸ் பண்றாரு. கலைஞரை நீங்க எந்த வார்த்தைகளை பேசுறதை பத்தியும் நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது, நீங்க பேசிக்கலாம். விமர்சிப்பதுல வந்து மாற்று கருத்து இல்ல, நீங்க விமர்சிக்கலாம், விமர்சனத்துக்குள்ளானவங்க தான். தந்தை பெரியார் கடவுளையே விமர்சிச்சார், ரைட்டா? கடவுளை மிஞ்சி யாரும் கிடையாது, ரைட்டா? கடவுளையே தந்தை பெரியார் விமர்சிச்சார். ஓகே, நீங்க விமர்சிக்கலாம். ஆனா உங்களுடைய விமர்சனம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவு மக்களை தாக்கக்கூடாது. அதுதான் கோட் ஆஃப் கான்டக்ட். எல்லாத்துலயும் ஒரு லட்சுமண ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து இப்ப நான் பத்திரிகையாளனா இருந்தா எனக்கு ஒரு லட்சுமண ரேகை இருக்கு, அதை நான் தாண்டக்கூடாது. அரசியல்வாதியா இருந்தா அவங்களுக்கு ஒரு லட்சுமண ரேகை என்பது இருக்கு, அதை அவங்க தாண்டக்கூடாது. அந்த லட்சுமண ரேகையை தாண்டி எல்லை கடந்து மாண்புகளை மீறி மரபுகளை உடைத்து வருவது வந்து புரட்சி. அது வந்து அடக்குமுறைக்கு எதிரான புரட்சி, ஆணவ புரட்சி கிடையாது, ரைட்டா? ஒரு பழமொழி கூட சும்மா ஜாலியா சென்னையில சொல்லுவாங்க, ராணுவத்துல செத்தவனை விட ஆணவத்துல செத்தவன் அதிகம்னுவாங்க.
ரைட்டா? இது வந்து ஆணவம், இது அப்பட்டமான ஒரு ஆணவம். என்ன என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விதமா சென்னையில கரெக்டா நம்ம எங்க ஊர்ல சொல்லணும்னா ரோட்ல நின்னுகிட்டு ஃபுல் போதையில நின்னுகிட்டு என்னடா பண்ணுவ நீ அப்படின்னு திட்டுறவனை பார்த்துட்டு சும்மா போவாங்க முதல்ல. ரைட்டா? சும்மா போவாங்கன்னா அது அவனை திட்டுறது வேஸ்ட். அவன் வந்து ஒண்ணுத்துக்கும் உதவாத ஆளா இருப்பான், அவனை திட்டுறது வேஸ்ட். kaliammal பிசுறுன்றது, மசுருன்றது, குசுருன்றது, உசுருன்றது, இது என்ன வேணா நீ சொல்லிட்டு போ, அது kaliammalோட கவலை. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரை வந்து நீங்க வந்து நீங்க பேசுறது என்பது வந்து எல்லை மீறிய, எல்லை தாண்டிய பயங்கரவாதம். உன் கை வந்து முகத்துக்கு நேரா இப்படி நீட்டுற வரைக்கும் நீ ரைட்டு, என் முகத்தை வந்து தாக்கும் போது நீ தப்பு. சாட்டை துரைமுருகனை வந்து நீதிமன்றம் விடுவிச்சிருக்கலாம், அது ஒரு டெக்னிக்கல் கிரவுண்டு. ஆனா எனக்கு seeman பேசுறத ஸ்டைல்ல இதே மாதிரி அவர் பேசிக்கிட்டே போயிருந்தாருன்னா அவர் வந்து சிறைப்பட போவது உறுதி. அவருக்கு ஜாமீன் கிடைப்பது கூட கஷ்டம். அந்த அளவுக்கான ஒரு சிக்கல்ல அவர் தானா போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இது வந்து திமுகவை எதிர்க்கிறவங்களுக்காக இவர் செய்யறாரா, இல்ல திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்காக செய்யறாரா, இல்ல பாஜக சொல்லி செய்யறாரா, இல்ல seeman மேல ஏற்கனவே வெளிநாட்டு நிதி உதவி சம்பந்தமான புகார்கள்லாம் இருக்கு, அதுல எல்லாம் வந்து மத்திய அரசு காப்பாற்றும்னு ஒரு உறுதி ஆர் எஸ் எஸ் கிட்ட இருந்து கிடைச்சதுனால இந்த வார்த்தைகளை அவர் யூஸ் பண்றாரா, இல்ல இந்த வெளியிடப்பட்ட டேப்புகள் அது எப்படி வெளியிடப்பட்டதுன்றது வந்து இன்னும் நீதிமன்ற பரிசீலனை இதுதான் இருக்கு. யார்கிட்ட இருந்த டேப்பு, சாட்டை துரைமுருகன் கிட்ட இருந்த டேப்பா, அது எப்படி வெளியிடப்பட்டது, அது எங்கிருந்து திருடப்பட்டது, எப்படி வந்தது அப்படின்றது இன்னைக்கும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வெளியிடக்கூடிய பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கிரே ஏரியா மாதிரி அது ஒரு கிரே ஏரியா, அது வேற விஷயம். அதற்காக நீங்க வந்து தொடர்ந்து வந்து ஆஹ் நான் அப்படிதான் செய்வேன், உன்னால என்ன செய்ய முடியும், போன்ல ஃபுல்லா ஓனா பூனா சூனான்னு தான் பேசியிருப்பேன் அப்படின்னு பேசுறது வந்து எனக்கு என்னமோ இது இது எந்த அரசியல் தலைவரும் தமிழக வரலாற்றுல நான் பார்த்ததே கிடையாது இந்த அளவுக்கு. இப்ப வைகோ வந்து உணர்ச்சிகரமான பேச்சுக்களால எல்லோரையும் கவர்ந்தார்னுவாங்க, ரைட்டா? அண்ணாதுரை வந்து அழகிய தமிழ்ல என்ன கவர்ந்தார்னு சொல்லுவாங்க. கலைஞர் வந்து தன்னுடைய பொருள் பொதிந்த பேச்சுக்களால மற்றவங்களை கவர்ந்தார்னு சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்குமே தமிழகம் சந்தித்த அரசியல் தலைவர்களை அநாகரிகமான பேச்சால மத்தவங்களை கவர்றதோ மத்தவங்க கிட்ட கைத்தட்டு வாங்குறதோ நிக்கிறதோ அப்படின்றது வந்து இவரு இயலாமையின் எல்லைக்கு போய்விட்டார், இதற்கு பிறகு மீண்டு வர மாட்டார் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட இது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல். தன்னை இழந்து அடுத்தவனை அழிக்கும் ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் மாதிரி தான் பார்க்கணும்.
இப்ப நீங்க பேசும்போதே சொன்னீங்க, அவரு naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய kaliammal அவர்கள் தொடர்பாக seeman பேசியதாக ஒரு ஆடியோ வெளியாச்சு. நீங்க அந்த கூட்டத்துல அந்த ஆடியோவை அவர் சுட்டி காட்டி பேசுறாரு, இது என் உட்கட்சி விவகாரம். அதாவது ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் நிர்வாகி அவரை ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து அவதூறாக பேசுவது, அவமானப்படுத்தக்கூடிய வகையில பேசுவது, அந்த பேச்சு வெளியாகுது. அந்த பேச்சு நான் பேசியதுக்கு இல்ல, அது வந்து வேணும்னே உங்க சித்தரிக்கப்பட்ட ஒரு ஆடியோ அப்படின்னு சொன்னாலும் கூட அதுல ஒரு நியாயம் இருக்கிறது. நாங்க தான் பேசணும், நான் தான் பேசினேன் அப்படின்ற மாதிரி பொருள்படக்கூடிய வகையில இது எங்க உட்கட்சி விவகாரம், உங்களுக்கு என்ன kaliammal மீது வந்து அவ்வளவு பெரிய கரிசனை அப்படின்ற மாதிரியாக பேசுவதை இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீ என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிக்கிறான் அப்படின்னும் போது இது மாதிரி ஒரு டேப்பு வெளியாண்டா அது கலைஞர் வந்து சொல்லி கொடுத்த அரசியல் தந்திரங்கள்ல ஒண்ணு என்னன்னா இக்னோர். நம்ம பத்தி ஒருத்தர் பேசுறார் அப்படின்னா, தப்பா பேசுறார் அப்படின்னா அவரை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும் ஓரளவுக்கு மேல. சவுக்கு சங்கர் வந்து பத்திரிகையாளர்களை பத்தி கேவலமா பேசாத பேச்சுக்கள்லாம் கிடையாது, ரைட்டா? அவர் ஒரு போலீஸ் எஸ்பி லாவண்யா கிட்டே எப்படி எந்த டோன்ல பேசுறாருன்னு பாத்தீங்க. அப்ப தனிப்பட்ட முறையில பேசும்போது மற்ற இடங்கள்ல பேசும்போது பத்திரிகையாளர்கள் ரொம்ப கேவலமா தான் பேசுவார், ரைட்டா? அண்ணாமலை வந்து ஒரு பத்திரிகையாளர்களை பேசின மாதிரி யாருமே பேசியிருக்க முடியாது, அந்த அளவுக்கு பேசினாரு. விஜயகாந்த் வந்து காரி துப்புனார். இதெல்லாம் வந்து நாங்க பத்திரிகையாளர்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு தான் போறோம், இக்னோர். இப்போ கா kaliammal குறித்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து மய பிசுறு அப்படின்னு அவர் சொன்னதை வந்து அவர் எடுத்து கட்டி அவர் பேசுறாருன்னா, அவர் காளியம்மாளை சொன்னதுக்காக பேசல, பல விஷயங்கள் அதுல வந்திருக்கு. பொட்டு அம்மான் மயிறு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. அவருடைய பர்சனல் பேச்சுக்கள் எல்லாமே டேப் செய்யப்பட்டு வாய்ஸ் மெசேஜாக இருந்திருக்கு, அது வெளியில வந்திருக்கு, ரைட்டா? அதெல்லாம் வந்து அவரை பாதிச்சதுனாலதான் அவர் பேசுறாரு. இது சிங்கிள் டேப்புக்காக, சிங்கிள் உரையாடலுக்காக seeman பேச்சையே பேச நான் நினைக்கல. அவரை வந்து அங்க வெளியான டேப்புகள் வந்து பாதிச்சிருக்கு, அந்த பாதிப்புல இருந்து தான் அவர் அதை பேசுறாரு. சோ ஒண்ணு நீங்க வந்து அதை பத்தி கண்டுக்காம இருக்கணும். விஜயலட்சுமி விவகாரத்தை சொல்றாரு, இத்தனை நாளா வந்து பெங்களூர்ல இருந்து ஒரு பொண்ணை வச்சு நீங்க வந்து என்ன பாடாப்படுத்துனீங்க அப்படின்றத அவர் ரெக்கார்ட் பண்றாரு. அதே விஜயலட்சுமி வந்து பல சந்தர்ப்பங்கள்ல வந்து சீமானுக்கு ஆதரவா தான் இருக்காங்க.
அவங்கள பெங்களூர்ல இருந்து கூட்டு வந்து வழக்கு போடுறதுக்காக ஒரு டீம் ட்ரை பண்ணுது. சீமானுக்கு எதிரான வழக்கு போடுறதுக்காக ஒரு டீம் ட்ரை பண்ணுது. ஆனா அந்த டீமோட முயற்சியை seeman கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து முறியடிச்சு அவரை திருப்பி பெங்களூருக்கு பேக்கப் பண்ணி அனுப்புது. விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்துல அடிக்கடி காம்ப்ரமைஸ் வந்து நடக்குது. ரைட்டா? அதான் சொல்லுவாங்க, பொண்டாட்டி புருஷன் சண்டைக்குள்ள போக கூடாதுப்பா அப்படின்னு ஒரு சொலவாடியே இருக்கும். ஏன்னா எப்ப அடிச்சுப்பாங்க எப்ப சேர்ந்துப்பாங்கன்னு தெரியாது யாருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். சோ அந்த விஷயங்களும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, மற்ற விஷயங்களினால் seeman பாதிப்படைந்ததால் தான் kaliammal விஷயத்த அவர் அப்படியே சொல்றாரு வெளியில. அது டோக்கன், மசுறு பிசுறு உசுறு அதெல்லாமே வந்து டோக்கன். ஆனா அவரை பாதிச்ச பல விஷயங்கள் அவருக்குள்ள இருக்கு. அதுல அவர் மாட்டிக்கிட்டாரு.
என் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு ஒரு பெண் தொடர்பான குற்றச்சாட்டு. அப்போ அந்த குற்றச்சாட்டையே வந்து நான் குளோரிஃபை பண்ணி அந்த குற்றச்சாட்டு என் மீது வைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா என் மீது பெண்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு, பெண்கள் என்னை பார்த்து பலர் வந்து ஈர்க்கப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரியாக பொது வெளியில பேசுறது. அது ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு வந்ததுக்கு பிறகுதான் இந்த விஷயம் நடக்குது அப்படின்றத அவர் குளோரிஃபை பண்ணி பேசுறாரு. இது வந்து எப்படிப்பட்ட மனநிலை நிலையில் இருந்தால் இப்படிப்பட்ட விஷயத்தை அவரால் பேச முடியும்?
இது முதல் முறை இல்லைங்களாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயலட்சுமி தொடர்பா கம்ப்ளைண்ட் வரும் பொழுது அவர் மனைவியோட வர்றாரு. ஆஹ் சீமானுடைய கட்சி, naam tamilar கட்சியுடைய மகளிர் அணி புடைசூழ தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பிரஸ் மீட் பண்றாரு. பிரஸ் மீட் பண்ணும்போது என்ன சொல்றாரு? ஆஹ் என் மனைவியோட தான் இருக்கேன், அது இருக்கேன், நான் பெண்களை மதிக்கிறேன்னா சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டா, போயும் போயும் உன் தகுதிக்கு இந்த மூஞ்சி தானே கிடைச்சது, யார் விஜயலட்சுமி மூஞ்சி, இந்த மூஞ்சி தானே கிடைச்சதுன்னு என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டா. எந்த பொண்டாட்டியாவது அப்படி கோச்சுப்பாளா? இந்த இந்த அசிங்கமான மூஞ்சியை பார்க்காத இன்னொரு அழகான மூஞ்சியை பாருன்னு எந்த பொண்டாட்டியாவது சொல்வாளா? பெண்ணாயிருப்பவள் சொல்வாளா தன்னுடைய காதல் கணவன் இன்னொரு பெண்ணுடன் சேர்வத இந்த பெண்ணுடன் சேராத, செலக்ட் பண்ணி அந்த பெண்ணுடன் சேரு அப்படின்னு எந்த மனைவியாவது சொல்வாளா? அது வந்து அவரோட மனைவியை அவர் இகழ்ச்சி இகழ்ச்சியான நிலைக்கு கொண்டு போனது. இப்போ அவருக்கு ஐம்பது வயதுக்கு மேல கடந்துருச்சு. இன்னும் காதலிகள் இருக்கிறார்கள், நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதோ புறாண்டி சீமா என்ன கருக்கு மறுக்கா இருப்பான்னு பார்த்தா நல்லா இருக்காண்டி அப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு பெருமையா சொல்றதுன்றது வந்து இது ஒரு நல்ல மனநிலையில இருந்து பேசின பேச்சு மாதிரியே தெரியல.
பெருமையா சொல்றது.
இது சமுதாயத்துக்கு ஒரு கட்சி தலைவரா இருந்து வழிகாட்டுறவர் வந்து பேசுற பேச்சு மாதிரியும் தெரியல. ஒழுக்கத்தின் எந்த அளவீடுகள் படியும் இது வர்ற மாதிரியும் தெரியல. இதை வந்து பெண்கள் ரசிப்பார்களா அப்படின்றதும் தெரியல.
இல்ல, இதெல்லாம் வந்து அந்த naam tamilar katchiயில இருக்கிறவங்க முடிவு பண்ணும். இந்த ஒழுக்கக்கேடுகளுக்கான விஷயங்களுக்குள்ள எப்படி இவங்க ஈல்ட் ஆகுறாங்க, இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை தலைவர் செட் பண்ணா எப்படி அதை பார்க்கணும், இல்ல எதிர்க்கணும். ஒருவேளை எதிர்த்து கேள்வி கேட்கறதே அந்த கட்சியில இருக்குமான்னு தெரியல. எதிர்த்து கேள்வி கேட்பது இருக்கும் என்றால் ஒரு தலைவர் இப்படி பேசுவாரா என்பதும் தெரியல.
naam tamilar katchiயை பொறுத்த வரைக்கும், குறிப்பா சீமானை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படக்கூடிய சில நலத்திட்டங்கள் அவற்றை வந்து குறிப்பிட்டு பிச்சை போடுறாங்க, இதை இதற்கு பதிலாக இப்படி செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான சில அறிவுரைகளை அவர் சொல்றது வழக்கமாகவே இருக்குது. அதுல ஒரு வகையில் பார்க்க போனால் இந்த மாதிரியாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நலத்திட்ட உதவிகளை வந்து கொச்சைப்படுத்தி பேசுவது வந்து தொடர்ச்சியாக அவர் மீது ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பேசும்பொழுதும் கூட சொல்றாரு, இப்போ கல்லூரி மாணவர் மாணவிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அரசு தரப்புல கொடுக்கப்படக்கூடிய நிதி உதவி, ஆயிரம் ரூபாய் நிதி உதவி, அதையும் கூட அவர் மீண்டும் இந்த கூட்டத்தில் பேசும் பொழுது அது வந்து ஒரு தவறாக குறிப்பிட்டு பேசுறாரு. அது மீண்டும் அந்த மாதிரி பிச்சை கொடுப்பது அப்படின்ற மாதிரியாக குறிப்பிட்டு பேசுறாரு. சோ இதை எப்படி பார்க்குறீங்க?
அரசாங்கன்றது வந்து இப்ப mk stalin தராருன்னா அவங்க தாத்தா வீட்டுல இருந்து எடுத்து தராரு. அதானே கேட்டாங்க, உங்க அப்பா வீட்டு பணமா? மோடியை பார்த்து கேட்டாங்கல்ல, உங்க அப்பா வீட்டு பணத்தையா தர? உதயநிதி கேட்டார்ல, உங்க அப்பா வீட்டு பணத்தையா தர? மோடியால வந்து அவங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்க முடியுமா? டீ கடையில டீ கடையில அவ்வளோ வருமானம் வரும், அவரை வச்சு கொடுத்து டீ கடை இருந்துன்னு சொன்னாரு, அளந்து அவ்வளோ வருமானம் வரும், தர முடியாது. அரசாங்க பணம் என்பதும் நிதி உதவி என்பதும் வந்து நாம கட்டுற வரி, அந்த வரியை வந்து பல திட்டங்களுக்காக அரசு செலவு பண்ணுது. அதுல ஒரு சமூக நல திட்டங்கள் மூலமா தான் இந்த இலவச பேருந்து. அப்படின்னா பேருந்து ஓடுறதுக்கு டீசல் ஓடணும், கண்டக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். அதுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு அதுல கிடைக்கக்கூடிய லாபத்தை புறக்கணிச்சு அந்த லாபத்தை அரசு கொடுக்குது போக்குவரத்து கழகங்களுக்கு நஷ்டமடையும் பொழுது. அதுதான் மானியம் என்று சொல்வது. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் பேருந்துகள்ல இவங்க போகும்போது இவங்களுக்கு செலவழிக்கக்கூடிய இந்த தொகையை அரசாங்கம் கட்டுவது என்பதும் யார் அப்ப வீட்டு காசும் இல்லை, யாருடைய சொத்தாக இருந்து அதை ஒருத்தர் யாசகம் பெற்றால் தானே அதை பிச்சைன்னு சொல்லணும். என் பணத்தை எனக்கு கொடுக்கறது எப்படி பிச்சையாகும்? உரிமை தானே. அதனாலதான் மகளிர் உரிமை தொகைன்னு வந்தது. அது உரிமையை பெறுவது யாசகம் என்றால் இந்த நாட்டுல கோரிக்கைகளே வந்திருக்காத,
கோரிக்கைகளே எழாது.
ஏது உரிமைகளை பெறுவது யாசகம்னு யார் சொல்லி கொடுத்தா?
எந்த அறிவியல் புரிதல் வந்து உரிமைகளை பெறுவது யாசகம் என்று சொல்வது? சமூக நல திட்டங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் தேவையான விஷயங்கள். இப்ப இதே கார்த்தி சிதம்பரம் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார்ல, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எந்த அளவுக்கு கிராம பொருளாதாரத்தை ஊக்குவிக்குது. எம்ஆர்ஜிஏ ஸ்கீம், அந்த நூறு நாள் வேலை திட்டம், அது எந்த அளவுக்கு கிராமப்புறங்கள்ல இருந்த வேலையின்மையை தீர்த்தது.
சரி, இறுதியாக இப்போ பப்ளிக் ஸ்பீச், ஒரு ஒரு கட்சியினுடைய முகம் முக்கியமான தலைவர் இல்லைன்னா அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர் பொதுவெளியில் பேசும் பொழுது அவர் இப்படியாக பேச வேண்டும்னு ஒரு பார் இருக்குது. ஒரு பாரை தமிழ்நாடு செட் பண்ணியிருக்கு. மற்ற மாநிலங்களை இந்த பார் வந்து மாறுபடும் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஒரு பார் செட் பண்ணியிருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கவங்க இப்படித்தான் பொறுப்போடு பேசுவாங்க. இதை பார்க்கக்கூடியவர்கள் முகம் சுளிக்க கூட முடியாத வகையில இல்ல அவர் வழி அதை பின்பற்றக்கூடிய வகையில அவர்களுடைய பேச்சு அமைந்திருக்கும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்து. இப்போ சீமானனுடைய பேச்சுக்கள் அந்த பாரை இறக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
மோடி பா மோடிக்கு அந்த பார் கிடையாது. மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசின பேசின பேச்சுக்கள் அந்த பாருக்குள்ள வராத, உங்களோட தாலியும் புடுங்கி குத்துருவாங்க இஸ்லாமியர்களுக்குன்னு பேசின மோடியோட பேச்சு எந்த பார்ல வந்துச்சு? கிடையாது இல்லையா? ராமர் கோவிலை இடிக்கிறதுக்காக இஸ்லாமிய விரோத அனல் கக்கும் பேச்சுக்களை விஹெச்பியோ விஸ்வ இந்து பரிஷத்தோ ஆர் எஸ் எஸ் மத்தவங்களும் பேசினது வந்து அந்த பாருக்குள்ள வராது. இதெல்லாம் வந்து பாசிசத்தோட இன்னொரு வடிவம். அண்ணா ஜனநாயகத்தை வந்து போ போற்றினார், ரைட்டுங்களா? பாரதியார் ஜனநாயகத்தை வந்து போற்றினாரு. பாரதியோட கவிதைகளை மேற்கோள் காட்டி காங்கிரஸ்காரர்கள் பேச ஆரம்பித்ததுதான் பேச்சு கலாச்சாரத்தோட துவக்கம். அதை செழுமைப்படுத்தி சமஸ்கிருதம் கலக்காத தமிழை மேடைகளில் ஆரம்பித்து அவை தலைவர் அப்படின்றதுல இருந்து தொடங்கி வரவேற்பாளர், முன்னிலை, தலைமை, நன்றி உரை, ரைட்டா? இது வரைக்கும் மேடை நாகரீகத்தை வந்து வடிவமைத்து கொடுத்தது அண்ணா, அறிஞர் அண்ணா. ஓகே, இப்ப தன் திராவிட இயக்கம். இப்ப தந்தை பெரியார் வந்து இலக்கண சுத்தமா பேச மாட்டார், அவர் கடவுளையே விமர்சிச்சு பேசுவார். ஆனா எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிரிவு சாதி மக்களை வந்து கேவலமா பேசினதா பெரியார் சொன்னதே கிடையாது. கேவலமா இந்த வர்ணாசிரமத்தை ஆதரிச்சு பேசுறவங்க வந்து பாசிசவாதிகள், அதுல வந்து உயர்ந்த குடியில பிறந்தவங்க, ரைட்டா? அந்த கேவலமா நாங்க தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த பிச்சைன்னு வருது, ரைட்டா? நாங்க தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லும் போது அந்த சண்டாளர்கள்ன்ற பேச்ச வருது. அதுக்கப்புறம் இலக்கணம் தவறி நான் எதை வேணா பேசுவேன், என்ன என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னும் பொழுதுதான் இந்த மேடை நாகரீகம் வரைமுறையற்று போகக்கூடிய ஒரு போக்கும் என்பது வருகிறது. இது எல்லாமே ஆர் எஸ் எஸ் ஓட பாசிசத்தோட தமிழ் தேசிய வடிவம் தான் seeman.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.